வணக்கம், welcome to Life Natural G T V. நான் healer and astrologer Saravanan from Bhavani. நம்ம சேனலில் தொடர்ச்சியாக மருத்துவம், ஜோதிடம், பரிகார கோயில்கள் இப்படிங்கிற விஷயத்தில் தொடர்ச்சியாக காணொலிகளாக கொடுத்துக்கிட்டே வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ஒரு முக்கியமான காணொலி ஷேர் மார்க்கெட். ஷேர் மார்க்கெட்டில் நான் பணம் போடலாமா? போட்ட பணம் திரும்பி வருமா? ஷேர் மார்க்கெட்டில் நான் இழந்துட்டேன், திரும்பி பணம் போடலாமா? இல்லை இந்த மார்க்கெட்டே விட்டுட்டு ஒதுங்கிடலாமா? ஷேர் மார்க்கெட்னா எனக்கு என்னன்னே தெரியாது, நான் பணம் போடலாமா? இதை போல் நிறைய விஷயங்கள் ஷேர் மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ஒரு ஸ்பெக்குலேஷன் இருக்குங்க. ஸோ ஷேர் மார்க்கெட்டில் போடுறவன் எல்லாருமே ஜெயிக்கிறது இல்லைங்க. சில பேர் மட்டுமே சில நேரங்களில் ஜெயிக்கிறாங்க. அப்போ இதுக்கு என்ன அமைப்பு இருந்தால் போடலாம், என்ன அமைப்பு இருந்தால் போடக்கூடாதுங்கிற விஷயம் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த ஷேர் மார்க்கெட்டை சொல்லக்கூடிய ரெண்டு விஷயங்களை எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு விஷயம் வந்து செவ்வாய் கிரகத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய், பாவகத்தை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் பாவகம். சரி, இப்போ செவ்வாய் பற்றி பார்க்கலாங்க. ஒருவரோட ஜாதகத்தில் செவ்வாய் வந்து வக்ரமாக இருக்குது, இல்லை செவ்வாய் பரிவர்த்தனை ஆகிருக்கு, அல்லது செவ்வாய் வந்து விளிம்பில் இருக்குது. விளிம்புல என்னென்னா ஒரு ராசியில் மொத்தம் முப்பது டிகிரி இருக்கும். அதில் முதல் ரெண்டு டிகிரிலேயோ அல்லது இறுதி ரெண்டு டிகிரிலேயோ இருந்துச்சு அப்படின்னா அந்த செவ்வாய் வந்து விளிம்பில் இருக்குன்னு அர்த்தம். ஸோ செவ்வாய் வக்ரமாக இருந்தாலோ, செவ்வாய் பரிவர்த்தனை ஆகியிருந்தாலோ, செவ்வாய் விளிம்பில் இருந்தாலோ, செவ்வாய் உள்ள ராசியிலிருந்து அஞ்சாவது ராசி, ஏழாவது ராசி, ஒன்பதாவது ராசியில் ராகு கேதுக்கள் இருந்தாலோ, அல்லது செவ்வாயோட ராகு கேதுக்கள் சேர்ந்து இருந்தாலோ, இவங்க கட்டாயமாக ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா என்ன தலையில் நின்னாலும் திரும்பி இந்த பணத்தை எடுக்க முடியாது. நீங்கள் ஒரு எக்ஸ்பர்ட் டீமே கூட வச்சுருக்கலாம். அவங்க எக்ஸ்பர்ட்ஸ்லாம் உங்களுக்கு அட்வைஸ்லாம் கொடுப்பாங்க, நீங்கள் இப்போ இன்வெஸ்ட் பண்ணுங்கள், இவ்வளோ வரும், இவ்வளோ ப்ராஃபிட் வரும்னு சொல்லிட்டு நிச்சயமாக வராது. ஸோ செவ்வாயை தெளிவாக பாருங்கள். செவ்வாய் வக்ரம், பரிவர்த்தனை, விளிம்பு, செவ்வாயோட ராகு கேதுக்கள் இருப்பது, செவ்வாய் உள்ள ராசியிலிருந்து அஞ்சு ஏழு ஒன்பதில் வந்து ராகு கேதுக்கள் இருந்தால் நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் ஜெயிக்க முடியாது. ஸோ அதை தெரிஞ்சுக்கிட்டு ஷேர் மார்க்கெட்டை விட்டு விலகி இருக்கிறது நல்லது. சரி, ஷேர் மார்க்கெட்டில் யார் வந்து பணம் எடுக்கிறா அப்படின்னா, ஒருத்தரோட ஜாதகத்தில் வந்து சனி வந்து வக்ரமாக இருக்கும். அந்த கட்டத்தை ஒன்றாவது கட்டமாக வச்சிங்க. அதிலிருந்து மூணு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று இதில் சுக்கிரன் இருந்தால் முப்பத்தி நாலு வயசுக்குள்ளார அவங்க வந்து ஷேரில் இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னா எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் சுத்தமாக எடுக்கிறதே இல்லை. இது ஒரு பாயிண்ட். இன்னொரு ஒரு பாயிண்ட் என்னென்னா, சனி வக்ரமாக இல்லை, சனி உள்ள ராசியிலிருந்து மூணு அஞ்சு ஏழு ஒன்பது ராசிகளில் வந்து சுக்கிரன் இருக்கு. இவங்க முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே கொஞ்ச நாளைக்கு ஷேர் மார்க்கெட்டில் கொஞ்சம் பணம் பார்க்குறாங்க. இந்த ரெண்டு கேட்டகரி மட்டும்தான் வந்து ஷேர் மார்க்கெட்டில் சம்பாதிக்கிறாங்க. அதை மாதிரியான அமைப்பு உங்களுக்கு இருக்கான்னு பாருங்கள். இருந்தால் இந்த வயதுகளுக்கு அப்புறம் முன்ன பின்ன ட்ரை பண்ணுங்கள், இல்லை ஷேர் மார்க்கெட் சைடே போகாதீங்க. சரி, ரைட்டு. இது கிரகத்தை பற்றி பார்த்தோம். பாவகம்னு ஒன்று இருக்குங்க. அஞ்சாவது பாவகம்ங்கிறது ஷேர் மார்க்கெட். இந்த அஞ்சாவது பாவகமும் ஆறு எட்டு பன்னெண்டு இந்த பாவகங்கள் எங்கேயாவது இணை இணைஞ்சிருந்துச்சு அப்படின்னா ஷேர் மார்க்கெட் உங்களுக்கு சுத்தமாக வராது, ட்ரை பண்ணாதீங்க. சரி, வேற என்னென்ன விஷயங்கள் பார்க்கலாம்? ஷேர் மார்க்கெட்னு பார்க்கும்பொழுது சந்திரனையும் பார்க்கணுங்க. ஏன்னா சந்திரன் வந்து உங்கள் மனசை சொல்லக்கூடியது. குழப்பம் இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் தெளிவாக நீங்கள் வந்து ஒரு ஷேரை சூஸ் பண்ண முடியும். புதனையும் பார்க்கணும், சுக்கிரனையும் பார்க்கணும். ஸோ அப்போ நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், உங்களுக்கு எக்ஸ்பர்ட் டீம் மட்டும் இல்லாமல், ஷேர் மார்க்கெட்டை பற்றி எக்ஸ்பர்ட் டீம் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து ஒரு அஸ்ட்ராலஜியோட அசிஸ்டண்ட்டும் தேவை. உங்கள் ஜாதகப்படி ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணலாமா வேணாமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்பொழுது மிகப்பெரிய லெவலில் இழப்புகளை வந்து நீங்கள் தவிர்க்கலாம். ரைட், என்னோட இன்னொரு ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.